ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியுட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கிற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நாம் நம்மை சார்ந்த அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவென்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் ரமலான் இஜ்திமாவுடைய இரவு நேர மஜ்லிஸிலே நாம் எல்லோரும் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா இங்கு எப்படி இந்த ரமலானில் நம்மை இங்கு அல்லாஹ் ஒன்று கூட்டினானோ அதே போன்று அல்லாஹு தாலா இதை பொருந்தி கொண்டு நாளை மறுமையிலே கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவனத்திலே அல்லாஹ் ஒன்று சேருகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. தினம் ஒரு சஹாபி என்கிற தலைப்பிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் ஜாஃபர் அலி அல்லாஹுடைய வரலாற்றை குறித்து பார்த்தோம். அதற்கு முன்னதாக முதல் முஅத்தின் பிலால் அலி அல்லாஹுவை குறித்து பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருக்கிற சஹாபி தியாகிகளின் குடும்பம், ஷுஹதாக்கள். உலகத்தில் ஷஹீத் என்ற ஒரு அந்தஸ்து இருக்கிறது, அதை அடைய வேண்டும் என்கிற விஷயத்திலே இந்த உம்மத்திற்கு முதல் முதலில் வழிகாட்டிய ஒரு தியாகிகளின் குடும்பத்தை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். அவர்களை குறித்து பார்க்கிறதுக்கு முன்னதாக ஷஹீத் என்று சொல்கின்றார்களே, அல்லாஹ்வுடைய பாதையில் தன்னுடைய உயிரை கொடுக்கிறார்களே, அவர்களுக்கு ஷஹீத் என்று குர்ஆனும் சொல்கின்றது, ஹதீஸும் சொல்கின்றது. அவர்களுடைய அந்தஸ்து என்ன? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், வலா தஹ்சபன்ன அல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத். அல்லாஹ்வுடைய பாதையில் வெட்டுப்பட்டவர்களை, வெட்டுப்பட்டு தன் உயிரை நீத்தவர்களை நீங்கள் மரணித்தவர்கள் என்று நினைத்து பார்க்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ்வின் பாதையில் வெட்டுப்பட்டு தன் உயிரை நீத்தவர்களை மரணித்தவர்கள் என்று சொல்லாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றான். அந்த வசனத்துல அல்லாஹ் நினைச்சு கூட பாத்துறாதீங்கன்றான். மௌத்தானவங்க நீங்க நினைச்சு பாத்துறாதீங்க. மாறாக அல்லாஹு தஆலா சொல்கின்றான், அவர்கள் மரணிக்கவில்லை, மாறாக பல் அஹ்யாவுன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இன்றும் ரிஸ்க் அளிக்கப்பட்டு உயிரோடு தான் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா தொடர்ந்து சொல்றான், ஃபரிஹீன பிமா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபலிஹி, அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த ஃபலிலை கொண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப ஷுஹதாக்களுடைய அந்தஸ்து என்பது சாதாரண விஷயம் அல்ல. இந்த வசனத்தினுடைய விரிவுரையிலே விரிவுரையாளர் ஹதீசுகளை கொண்டு வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள். உஹது களத்திலே கொல்லப்பட்ட உங்களுடைய சகோதரர்களான ஷஹீதுகள் இருக்கிறார்களே, அல்லாஹு தாலா அவர்களுடைய ரூஹை, ஷுஹதாக்களுடைய ரூஹை அல்லாஹு தாலா ஒரு பச்சை நிற பறவையிலே அல்லாஹ் சுவனத்திலே வைத்திருக்கிறான். பச்சை நிற பறவையிலே அந்த சுஹதாக்களுடைய ரூஹுகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரூஹுகள் சுவனத்திலே அது தான் நாடிய ஆறுகள், சுவன ஆறுகளிலே போய் தண்ணீர் பருகிறது. அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுவனத்தில் இருக்கிற மரங்களில் இருக்கிற பழங்களை அது சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. யாரு? இந்த உலகத்திலே தன் உயிரை அல்லாஹ்வுக்காக நீத்த இந்த சுஹதாக்களுடைய ரூஹை அல்லாஹு தாலா சுவனத்தினுடைய பறவையிலே வைத்து அந்த ரூஹு சுமந்திருக்கிற அந்த பறவை சுவனத்திலே இருக்கக்கூடிய பழங்களை சாப்பிடுகிறது, சுவனத்திலே இருக்கக்கூடிய ஆறுகளில் தண்ணீர் பருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னார்கள், அந்த சுஹதாக்களை அடை வைத்திருக்கிற அந்த பறவை அது அல்லாஹ்வுடைய அரிசுக்கு கீழே தங்கத்தினால் ஆன ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டிலே அந்த கூண்டிலே அந்த பறவை போய் அமர்ந்து கொள்ளும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை சொல்லிவிட்டு, அப்படி இருக்கிற போது அந்த சுஹதாக்களிடத்திலே அந்த ரூஹுகளிடத்திலே அல்லாஹு தஆலா வெளிப்படுவானா, வெளிப்பட்டு கேட்பானா, உங்களுக்கு ஏதாவது நான் எக்ஸ்ட்ரா அந்தஸ்து எதுவும் கொடுக்கணுமான்னு கேட்பானா, ஏதாவது எக்ஸ்ட்ரா அந்தஸ்து கொடுக்கணுமா என்று கேட்பானாம். உடனே அந்த சுஹதாக்களுடைய அருவாகள் சொல்லுமாம், யா அல்லாஹ் இதை விட ஒரு அந்தஸ்து எங்களுக்கு என்ன கொடுக்க வேண்டி இருக்கிறது? இப்படி அல்லாஹ் 3 முறை கேட்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப எவ்வளவு பெரிய அந்தஸ்து பாரு. காரணம், அல்லாஹ்வுடைய பாதையிலே தங்களுடைய உயிரை மிக இலகுவாக அவர்கள் நீத்ததினால் அல்லாஹ் கொடுக்கிற அந்தஸ்து. இன்னொரு வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஷுஹதாக்கள் அவங்க அல்லாஹ்வுடைய பாதையில வெட்டுப்பட்டு ஷஹீதான நம்ம பார்வைக்கு தான் என்ன ஆகும், அவங்க ஏதோ காயப்பட்டு அப்படி கஷ்டப்பட்ட மாதிரி தெரியும். ஆனால் அவர்களுக்கு கடுகளவு வேதனை கூட இருக்காதாம். ஹதீசுகள்ல எழுதுறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த அருவாள்கள் சொல்லுமா, ஷஹீதானவங்க அல்லாட்ட சொல்லுவாங்களா, யா அல்லாஹ் மீண்டும் என்னை உலகத்திற்கு அனுப்பு, இதை போன்று 10 முறை என்னை உலகத்திற்கு அனுப்பி நான் 10 முறையும் உன் பாதையில் ஷஹீதாக வேண்டும் என்று அந்த அருவாகள் சொல்லும் என்றால் ஷஹீதுடைய அந்தஸ்து எந்த மாதிரி இருக்கும்? இப்ப வரலாற்றுல எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், ஏதோ உயிர் நீத்தாங்க அப்படின்றது சாதாரண அந்தஸ்து கிடையாது. ஷஹீத் என்கிற வார்த்தைக்கே விரிவுரையாளர்கள் 6 காரணம் எழுதுறாங்க ஏன் இவங்களுக்கு ஷஹீத் என்று பெயர் வருகிறது. ஃபர்ஸ்ட் காரணம் வரலாற்றுல எழுதுறாங்க விரிவுரையாளர்கள், லி அன்னஹு ஹய்யுன். ஒருத்தர் அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீத் ஆனார்னா அவர் உயிரோடு இருக்கிறார், அவருடைய ரூஹுகள் இன்றைக்கும் ஹாசிராக இருக்கிறது. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், ஏர்வாடி இப்ராஹிம் பாதுஷா நாயகத்துடைய அந்த ஜியாரத்துக்கு போன நம்ம பார்க்கிறோம், அவர்கள் மூலமாக எத்தனையோ பேர் நோய் நிவாரணம் பெறுகிறார்கள். அப்ப ஷஹீதுகள் இன்றும் அவர்கள் ஹாதிராக இருக்கிறார்கள், ஷாஹிதாக இருக்கிறார்கள். எதனால் தான் அவர்களுக்கு ஷஹீத் என்று பெயர் வந்தது என்கிறார்கள். ரெண்டாவது காரணம் எழுதுறாங்க, ஏன் அவங்களுக்கு ஷஹீதுன்னு பேர் வந்துச்சுன்னா, அல்லாஹ்வும் ரசூலும் மலக்குமார்களும் அவர்கள் சொர்க்கவாசிகள் என்று சாட்சி சொல்கின்றார்கள், அதனால்தான் அவங்களுக்கு ஷஹீதுன்னு பேர் வந்துச்சு. மூன்றாவது காரணம் எழுதுகிறார்கள், அவங்க ஒருத்தர் அல்லாஹ்வுடைய பாதையில விட்டுப்பட்டு அவர் உயிர் பிரிகிற போது அல்லாஹு தாலா அவரை சொர்க்கத்திலே கண்ணுல காட்டுறான். அப்படி அவங்க ரூ அல்லாஹ்வுக்காக பிரிகிற போது அவங்க தங்கள் பார்வையால் கண்ணால் அப்படியே சொர்க்கத்தின் அந்தஸ்தை பார்க்கிறார்கள். அதனாலதான் அவங்களுக்கு ஷஹீதுன்னு பேர் வந்துச்சுன்னு எழுதுறாங்க. இன்னொரு காரணம் எழுதுறாங்க, அவர்கள் அவங்க ரூஹு பிரிகிற போது அவங்களை உபசரிப்பதற்கு அவர்களை அரவணைத்துக் கொள்கின்ற மலக்குமார்களை அவர்கள் கண்களால் பார்க்கிற பாக்கியம் பெறுகிறார்கள். அதனால் தான் அவர்களுக்கு ஷஹீத் என்ற பெயர் வந்தது என்று எழுதுகிறார்கள். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பாதையிலே தன் உயிரை நீர்ப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அதனால் தான் அல்லாஹ் தாலா குர்ஆனிலே அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், அவர்களை நீங்கள் மரணித்தவர்கள் என்று நினைத்து விடாதீர்கள் என்று சொல்கின்றான். இன்னொரு குர்ஆனுடைய விரிவுரையில சுஹதாக்களுடைய சிறப்பை பத்தி சொல்லும் போது 5 சிறப்புகளை சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் சிறப்பு, எல்லா நபிமார்களுடைய உயிர்களையும் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் தான் கைப்பற்றுவாங்க. இதான் நியதி. அது நபிமார்களாக இருந்தாலும் சரி.
ஆனால் சுஹதாக்களுடைய அருவாகளை அல்லாவே கைப்பற்றுகிறானா, அல்லாவே நேரடியாக கைப்பற்றுகிறான் என்று எழுதுகிறாங்க. ரெண்டாவது சொல்றாங்க, அனைத்து நபிமார்களும் மரணித்த பிறகு குளிப்பாட்டப்படுகிறார்கள், ஆனால் சுஹதாக்கள் குளிப்பாட்டப்படுவதில்லை. அவர்கள் எந்த உடலிலே காயங்களோடு வெட்டுப்பட்டார்களோ அந்த முறையிலே அடக்கப்படுகிறார்கள். அவங்கள போய் என்ன செய்யறது இல்ல, அவங்கள போய் குளிப்பாற்ற அவசியம் அல்ல. மூணாவது எழுதுறாங்க, எல்லா நபிமார்களும் மரணித்த பிறகு கஃனிடுகிறார்கள். எல்லாரும் அது நபிமார்களாக இருந்தாலும் அவங்க மௌத்தான பிறகு கஃனிடுவாங்க. ஆனால் சுஹதாக்களுக்கு கஃனிடுவது கிடையாது. அவர்கள் எந்த உடலை எந்த ட்ரெஸ்ஸ போட்டுட்டு அவங்க அல்லாஹ்வுடைய பாதையில அவங்க ஷஹீதானார்களோ அதே ஆடையோடு அவர்கள் அடக்கப்படுகிறார்கள். அப்ப அவங்களுக்கு கஃன் கிடையாது. அவங்க நாளைக்கு மறுமையில அல்லாஹ் எழுப்பினான் என்றால் அவங்க எந்த ஆடையில அவங்க உயிரை நீத்தார்களோ அதே ஆடையோடு அல்லாஹ் முன்னாடி போய் நிற்பாங்க. அப்ப அதனால அவங்க மௌத்தானாலும் அவர்கள் கஃனிடப்படாமல் அதே ஆடையிலேயே அடக்கம் செய்யப்படுகிறார்கள் என்கிறார்கள். இப்படி சுஹதாக்களுடைய அந்தஸ்து, அவர்களுடைய நிலைமை என்பது மிக உயர்ந்தது. அப்படி இருக்கிற ஒரு தியாகிகளின் குடும்பத்திலே வந்தவர்கள் தான் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அம்மார் இப்னு யாசிர் என்கிற சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எத்தி வைத்த ஆரம்ப கட்டத்திலேயே மொத்த குடும்பமும் இஸ்லாத்தை ஏற்றது. அவர்களுடைய தாயார் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, அவர்களுடைய தந்தை யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு. முதலில் 7 பேர் இஸ்லாத்தை ஏற்றார்கள். அந்த 7 பேரிலே அவர்களுடைய தாயும் தந்தையும் வந்து விடுகிறார்கள். சுமையா அவங்க இஸ்லாத்தை ஏற்று விட்டார்கள். செய்தி அபூஜஹலுக்கு தெரிகிறது. அபூஜஹல் மிக கோபமாகிவிட்டான். காரணம், அவர்கள் ஏழ்மையான குடும்பம். அவருடைய தந்தை அந்த யாசிர் சுமையாவுடைய கணவர் ஒரு அடிமையாக இருக்கிறார். கோபம் கொப்பளிக்கிறது. நேராக வந்து சுமையாவை கண்ணா பின்னா என்று அபூஜஹல் திட்டுகிறான். ஒரு கட்டத்திலே கோபப்பட்டு ஈட்டி எடுத்து சுமையாவுடைய மர்மஸ்தானத்திலே எரிந்து சுமையா ரலியல்லாஹு அவர்களை கொல்கின்றான். வரலாற்றுல எழுதுறாங்க, இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்காக, இந்த இஸ்லாத்திற்காக முதல் முதலில் ஷஹீதானவர்கள் ஒரு பெண் என்று எழுதுகிறார். முதல் ஷஹீத் சுமையா அவர்கள். அடுத்து யாசிர் அவங்களும் இஸ்லாத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அவர்களும் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள். ஒரு கட்டத்திலே அந்த அவர்களுடைய காபிர்கள் என்ன செய்கிறார்கள், அவருடைய 2 காலையும் கட்டுறாங்க. ஒரு ஒட்டகத்தை இன்னொரு ஒரு காலையும்.
என்ன செய்யறாங்க? இன்னொரு ஒட்டகத்துடைய இதுலையும் இன்னொரு காலையும் கட்டி ரெண்டு ஒட்டகமும் ரெண்டாக போகிறது. அவர்களுடைய உடல் ரெண்டாக பிரிந்து அவர்கள் மௌத்தாய் ஷஹீதாகிறார்கள். இப்படி ஒரு தியாகம். இது ரெண்டையும் பாக்குறாங்க. யாரு? யாசிர். அவங்க அவருடைய மகனார் யாசிருடைய மரணத்தையும் சுமையாவுடைய மரணத்தையும் அம்மார் பார்க்கிறார்கள். அம்மார் இப்னு யாசிர். ஆனா இவங்க கொஞ்சம் இதை பார்த்து சுதாரிச்சுக்கிட்டாங்க. தன்னுடைய தந்தையும் ஷஹீதாகிறார்கள், தாயாரும் ஷஹீதாகிறார்கள். இவ்வளவு மோசமான கொடுமை. இதற்கு நடுவிலே அம்மார் அவர்களும் இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். அவர்களும் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற இரண்டு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடம் போய் நேரடியாக இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். இந்த செய்தி காபிர்களுக்கு கேள்விப்படுகிறார்கள். இவர்களையும் பயங்கர சித்திரவதை செய்கிறார்கள். நீங்கள் இஸ்லாத்தை விட்டுவிட வேண்டும், நீங்கள் மார்க்கத்தை விட்டுவிட வேண்டும் என்று அம்மார் இப்னு யாசிருக்கும் மிக கொடுமை நடத்தப்படுகிறது. ஆனால் அம்மார் இப்னு யாசிர் செஞ்ச வேலை என்ன தெரியுமா? அந்த காபிர்கள் கொடுமைப்படுத்துறாங்க. நீ ஒண்ணு முகம்மதை திட்டணும், கடவுள சிலைகளை நீ புகழணும், இல்லை என்றால் நீ கொல்லப்படுவாய் என்று மிக கொடுமைப்படுத்துகிற போது அம்மார் இப்னு யாசிர் என்ன செஞ்சிடறாங்கன்னா, தப்பிப்பதற்காக, அவர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக தான் இஸ்லாத்தை விட்ட மாதிரி அவர்களுடைய சிலைகளை புகழ்ந்து எஸ்கேப் ஆகி வந்துடுறாங்க. புகழ்ந்துட்டாங்க, அந்த எதிரிகளும் விட்டுட்டாங்க. ஆனா அவங்க மனசுக்குள்ள ஒரு கவலை, ஆஹா நம்ம கல்புல ஈமான் இருக்கு, நம்ம கல்புல ஈமான் இருக்கு, ஆனா எங்க நம்ம அவங்க நம்மளை கொன்றுவாங்களோண்டு நம்மளை தற்காத்துக் கொள்வதற்காக நாவால் நான் அந்த கடவுள்களை புகழ்ந்து தப்பித்து வந்து விட்டேனே, ஒருவேளை நான் இணை வைத்து விட்டேனா என்ற சந்தேகம் வருகிறது. நேரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வர்றாங்க. யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி நடந்துச்சு, என்னை கொல்ற முயற்சியில ஈடுபட்டார்கள், நான் என்ன செஞ்சேன்னா அவருடைய கடவுளை புகழ்ந்தேன், என்னை விட்டு விட்டார்கள், நான் வந்து விட்டேன். ஆனால் எங்கே நான் இணை வைப்பாளனாக ஆகிவிட்டேனா என்று எனக்கு பயமாக இருக்கிறது யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அம்மார் நீங்க உங்க மனசு அப்ப நேரத்துல எப்படி இருந்துச்சுன்னு கேட்டாங்க. யா ரசூலல்லாஹ், என் மனம் முழுக்க ஈமானில் நிரம்பி இருந்தது, என் மனசுல ஈமான் மாறல, ஆனால் உயிர் போய்விடும், வேறு வழி இல்லை என்பதனால் சொன்னேன் என்று சொன்னவுடன் அல்லாஹு தாலா இங்கு சமுதாயத்திற்கு ஒரு முக்கியமான சட்ட பிரச்சனையை அல்லாஹ் தீர்த்து வைக்கிறான். இன்றைக்கும் அது தீர்வாக இருக்கிறது. போயிட்டே இருக்கிறோம். ஒரு RSS காரன் என்ன செய்யறான், உன்னை பிடிக்கிறான், பிடிச்சு நீ முஸ்லீம, நீ உன்னை ஈமான விட்டுருன்னு சொல்லி உன்னை கொல்ல வர்றான். உயிர் போகிற சூழ்நிலை, அந்த நேரத்திலே உன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக உன் நாவால் நீ ஈமானை விடுவதை போன்று மாற்றி சொல்வதற்கு அனுமதி உண்டு. இந்த சட்டம் அது அம்மார் இப்னு யாசிர் அவர்கள் மூலமாக கிடைத்த பரிசு. அல்லாஹ் உடனே குர்ஆன் வசனத்தை இறக்கிட்டான். என்ன இறக்கிட்டான்? வமன் கஃபர பில்லாஹி மின் பஅதி ஈமானிஹி இல்லா மன் உக்ரிஹ வ கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான்.
இந்த சட்டம் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு மூலமாக கிடைத்தது. சில சஹாபாக்கள் வந்து கேட்டாங்க, யார சொல்லலாம், அது எப்படி யார சொல்லா வாயால மாத்தி சொல்லிட்டாரு அவரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அம்மாருடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஈமான் நிரம்பி இருக்கிறது என்றார்கள். ஈமான் நிரம்பி இருக்கிறது என்று சொன்னார்கள். காரணம், அந்த அளவுக்கு ஈமானால் நிரப்பப்பட்ட ஒரு சஹாபி. அப்பயும் அந்த குறைஷி காபிர்கள் விடல. பிறகு வந்தாங்க. ஒரு கட்டத்துல எந்த அளவுக்கு பாருங்க, இரண்டு ஷஹீதுகளுடைய மகன், தாயும் ஷஹீது தந்தையும் ஷஹீது. ஒரு தடவை சுதாரிச்சு தப்பிச்சுட்டாங்க காபிர்களை விட்டு. இப்னு அசார்கீர்ல ஒரு ரிவாயத் எழுதுறாங்க, ஒரு கட்டத்துல இந்த குறைஷி காபிர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அம்மார் இப்னு யாசிரை எரிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுட்டாங்க. நெருப்புல போட்டு எரிக்கிறாங்க, நெருப்பு பத்த வச்சுட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதார்த்தமாக அங்க கிராஸ் ஆகுறாங்க. பார்த்தால் அம்மார் இப்னு யாசிர் நெருப்பிலே போடப்பட்டிருக்கிறார்கள். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முஅஜிஸாத் பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நெருப்புக்கு சொன்னார்கள், யா நார் கூனி பருதம் வ சலாமன் அலா அம்மார், அம்மாரின் மீது நீ சலாமத்தானதாக ஆகிவிடு. எப்படி நீ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு குளிர்ச்சியாக நீ மாறினாயோ அதே போன்று என் தோழர் அம்மாருக்கும் நீ குளிர்ச்சியாக ஆகிவிடு என்று துஆ செய்தார்கள். அந்த நெருப்பு அவர்களை கரிக்கவில்லை என்ற ஹதீஸிலே எழுதுகிறார்கள். அல்லாஹ் அக்பர். அன்னைக்கு அவங்க உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஈமான் நிரம்பி இருக்குன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஈமானுடைய இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய துஆ, அவங்க நெருப்பிலே போடப்பட்டும் கூட அவர்கள் எரிக்கப்படவில்லை என்ற ஹதீஸ்கள்ல எழுதுறாங்க. இதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு அம்மார் இப்னு யாசிர் எப்ப வந்தாலும் ரொம்ப பாசமா அழைப்பாங்களாம். மர்ஹபம் பித்தய்யிபில் முத்தய்யிப் என்று அழைப்பார்களாம். நறுமணத்தையே நறுமணமாக்குகின்ற அம்மாரே வருக வருக என்று அவருடைய மஜ்லிஸிலே வருகிற போது அம்மார் இப்னு யாசிரை அழைப்பார்கள். வரலாற்றுல எழுதுறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துக்கு போகும்போது ஹிஜ்ரத்துக்கு போறாங்க. முதல்ல கட்டப்பட்ட பள்ளிவாசல் குபாவுடைய பள்ளிவாசல். இந்த குபான்ற இடத்துல பள்ளிவாசல் கட்டுறதுக்கு ஐடியா கொடுத்ததே அம்மார் இப்னு யாசிர்னு எழுதுறாங்க. அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு தான் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் இங்க பள்ளிவாசல் கட்டலான்னு அவங்க சொல்றாங்க. அவர்களுடைய ஆலோசனைப்படிதான் அங்க பள்ளிவாசல் கட்டப்படுகிறது. குபா பள்ளிவாசல் கட்டுவதற்கு காரணமானவர்கள் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு எழுதுறாங்க. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா மதீனால அந்த பள்ளிவாசல்ல போய் நம்ம தொழுகும் போது 2 ரக்காத்து தொழுதா ஒரு உம்ராவுடைய நன்மை நமக்கு கிடைக்குது.
குபாவுடைய பள்ளிவாசல்ல 2 ரக்காத்து நம்ம தொழுகும் போது என்ன செய்யுது, ஒரு உம்ராவுடைய நன்மை கிடைக்கிறது. இப்போ பள்ளிவாசல்ல கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கட்டிக்கிட்டு இருக்கும் போது சஹாபாக்கள்லாம் சேர்ந்து கல்லை தூக்குறாங்க, மண்ணை தூக்குறாங்க. அப்ப அம்மார் இப்னு யாசிரும் லைன்ல நின்று கல்லு வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு கல்லு கொடுக்குறாங்க, அம்மார் இப்னு யாசிருக்கு மட்டும் 2 கல்லு கொடுக்குறாங்க. உடனே அவங்க கோபமா வந்து, யா ரசூலல்லாஹ், பாத்தீங்களா இந்த பையன் அநியாயம் பண்றான், எல்லாருக்கும் ஒரு கல்லை கொடுக்குறான், என்ன மட்டும் 2 கல்லை தூக்க விடுறாங்க அப்படின்னு சொன்ன போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மார் இப்னு யாசிருடைய தலையை அப்படியே அந்த தூசிகளை தட்டி விட்டு சொன்னார்கள், அம்மாரே, இது அநியாயம் இல்லை, பின்னால் ஒரு காலம் வரும், ஒரு அநியாயமான ஒரு கூட்டம் உங்களை கொல்லும் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பின்னாடி அவங்க ஒரு போர்ல ஷஹீத் ஆகுவாங்க, அதை முன்னாடியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அதே போன்று பின்னாடி அவர்களுக்கு நடந்தது. இதுல இன்னொரு விஷயம் அவர்கள் வரலாற்று எழுதுறாங்க, ரொம்ப ஆர்வமானவங்க. ஒரு நாள் பயணத்துல இருக்கும் போது அவங்களுக்கு குளிப்பு கடமையாயிருச்சு. குளிப்பு கடமையாயிருச்சு, தண்ணி இல்லை. இப்ப என்ன செய்யணும், தண்ணி இல்லாதனால என்ன செய்யறாங்க, குளிக்க முடியல. அப்ப தயமம் செய்யலாம், அதான் சட்டம். இப்ப இவங்களுக்கு என்னண்டா, குளிப்பு தானே, ஒழுகுனா அதுக்கு மட்டும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், முகத்தை அடிச்சு கையை அடிச்சு வச்சுக்கலாம். இப்ப இது குளிக்கிற மேட்ராச்சே. அப்ப இவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, அப்ப தயமன்றது முகத்துக்கு கைக்கு மட்டும் இருக்கக்கூடாது, உடல் முழுக்க இருக்கணும்னு நினைச்சிட்டு மண்ணுல போய் புரண்டுட்டாங்க. ஃபுல்லா புரண்டு என்ன செஞ்சுட்டாங்க, தொழுதெல்லாம் முடிச்சுட்டாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி குளிப்பு கடமையாயிருச்சு, பிரயாணத்துல தண்ணி இல்ல, அப்ப குளிக்கணும்ன்றதுனால மண்ணுல புரண்டுட்டேன் அப்படின்ட்டாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுட்டே கேட்டாங்க, அம்மாரே என்ன கழுத புரள்ற மாதிரி புரண்டுட்டீங்களோ, சட்டம் அதுவல்ல அப்படின்னு சொல்லி தயமத்தினுடைய சட்டத்தை சொன்னாங்க. அப்படி இருந்தாலும் கூட நீங்க முழு உடலும் மண் படணும்ன்ற அவசியம் கிடையாது, சாதாரணமாக தயமம் செஞ்சா எப்படி செய்யணுமோ அந்த மாதிரி செஞ்சா போதும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விளக்கி கொடுக்கிறார்கள். அப்ப இந்த மாதிரி சட்டங்கள் ரசூலுல்லாவோடு பயணித்த அந்த பயணங்கள். அதனால தான் ஒரு வார்த்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அற்புதமான வார்த்தை, உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் சொர்க்கத்தை ஆசைப்பட்டார்கள், ஆனால் சுவனம் 3 பேர் என்னில் நுழைய ஆசைப்பட்டது. சுவனம் இந்த 3 பேர் என்னில் நுழைந்தால் எனக்கு மிக மகிழ்ச்சி என்று சுவனமே ஆசைப்பட்ட 3 முக்கியமான பேர். முதலாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு. அலி ரலியல்லாஹு சொர்க்கத்துக்கு வரணும், சொர்க்கம் ஆசைப்பட்டுச்சு. இரண்டாவது எழுதுறாங்க அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு. அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு மூன்றாவது சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு. இந்த மூன்று சஹாபிகள் சொர்க்கத்துக்கு வர வேண்டும் என்று சொர்க்கம் ஆசைப்பட்டது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் முன்னாடியே சொன்னாங்கல்ல, தக்துலுக்கல் ஃபிஅத்துல் பாகியான்னு சொன்னாங்க. ஒரு அநியாயக்கார கூட்டம் உன்னை கொல்லும் என்றார்கள். பின்னாடி ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திற்கு பிறகு அபூபக்கர் நாயகம் காலத்துல யமாமா போர் நடைபெறுகிறது. அப்ப யமாமா போரிலே பல ஹாஃபில்கள் கொல்லப்படுகிறார்கள். அந்த போர்க்களத்திலே அம்மார் இப்னு யாசிரும் இருக்கிறார்கள். ஒரு கட்டத்துல முஸ்லிம்கள் எல்லாம் அப்படியே சிதைஞ்சு அங்கங்க போயிடுறாங்க. ஆனால் அம்மார் இப்னு யாசிர் வீரமாக ஒரு பாறையில ஏறி நின்று கூப்பிடுகிறார்கள், எங்கே நீங்கள் சிதைகிறீர்கள், எங்கே ஓடுகிறீர்கள் முஸ்லிம்களே, நான் யாசிருடைய மகன் அம்மார் இருக்கிறேன், இங்கு சுவனத்தின் வாசனை வீசுகிறது, எல்லோரும் பாருங்கள் என்று கூப்பிடுகிறார்கள். இதை பார்த்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அந்த போர்க்களத்துல இவங்க கூப்பிடும் போது பக்கத்துல போய் பார்த்தா அவங்க காதை அறுக்கப்பட்டு அப்படி ரத்தம் தொங்கிக்கிட்டு இருக்கு. அதை கூட கண்டு கொள்ளாமல் வீரமாக யமாமா போரில் களத்துல நிக்கிறாங்க. அவ்வளவு வீரம். ஆனா அந்த போர்ல அல்லாஹ் அவங்களுக்கு ஷஹாதத்தை வைக்கல. பின்னாடி அலி ரலியல்லாஹுக்கும் முஆவியா ரலியல்லாஹுக்கும் மத்தியில ஒரு குழப்பமான அரசியல் பிரச்சனை வருகிற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, உங்களை ஒரு பாவியான கூட்டம் கொல்லும் என்றார்களே, அந்த நேரத்துல அம்மார் இப்னு யாசிர் அலி ரலியல்லாஹுடைய படையில இருக்கிறார்கள். அந்த படையில இருக்கிற போது அங்கு எதிர்படையினால் அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். ஆனா ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு அறிவிப்பு செஞ்சிருந்தாங்க, அம்மார் நீங்க கொல்லப்படுவதற்கு முன்னாடி ஒரு கிளாஸ் பால் குடிச்சிருப்பீங்கன்னு சொல்றாங்க. பால் குடித்த நிலையில் தான் நீங்கள் கொல்லப்படுவீர்கள்ன்றாங்க. கரெக்டா சிஃபின் போருக்கு போறதுக்கு முன்னாடி அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு கிளாஸ்ல எடுத்து பாலை குடிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த போரிலே அல்லாஹ் நமக்கு ஷஹாதத்தை வைத்திருக்கிறான். சிஃபினிலே அலி ரலியல்லாஹு பக்கத்திலே இருந்து அலி ரலியல்லாஹுடைய நியாயத்திற்காக தங்கள் உயிரை அவர்கள் ஷஹாதத்தாக கொடுக்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். யோசிக்க வேண்டும், ஒரு குடும்பமே இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக தியாகம் செய்ததென்றால் சுமையா நாயகி அவர்களும் அவர்களுடைய கணவர் யாசிர் அலி அல்லாஹ் அவர்கள், அவர்களுடைய மகனார் அம்மார் இப்னு யாசிர் அலி அல்லாஹ் அவர்கள். அல்லாஹ் அக்பர். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இத்தகைய சுஹதாக்களுடைய அந்த பொருட்டால் அல்லாஹ் தஆலா நம்மையும் அல்லாஹ்வும் ரசூலுடைய பொருந்திக் கொள்ளப்பட்ட நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. நம்மால் நம்முடைய உயிரை அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹாதத் கொடுக்கிற அளவிற்கு உண்டான தைரியமோ சூழ்நிலையோ இல்லாவிட்டாலும் நம் வாழ்க்கையை அல்லாஹ் ரசூலுக்காக கொடுக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்தருள் புரிவானாக. உயிர் மூச்சு இருக்கிற வரை, உயிர் பேச்சு இருக்கிற வரை அல்லாஹ்வுக்காகவும் ரசூலுக்காகவும் வாழ்ந்து லட்சோப லட்ச ஆலிம்களை, அவுலியாக்களை, ஆஷிக ரசூல்களை ஆலா உஸ்தாதுடைய வழியில இருந்து உருவாக்குகிற உருவாக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹு தஆலா கொடுத்தருள் புரிவானாக. நம்முடைய ஆலா உஸ்தாத் அவர்களுக்கு அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தையும் சிஹத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தஆலா கொடுத்தருள் புரிந்து அல்லாஹ் அவருடைய ஹயாத்திலேயே அவர்கள் ஆசைப்படுகிற அத்தனையும் நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அவர்களுடைய ஹயாத்திலேயே அவர்கள் மூலமாக உருவாக்கப்பட்ட முதல்வர்கள், அவர்கள் மூலமாக உருவாக்கப்பட்ட அத்தனை முதல்வர்களும் பலாயிரக்கணக்கான ஷேகுமார்களாக உருவாகி அவர்கள் மிகப்பெரிய ஆன்மீக அரசாட்சி செய்யக்கூடிய அந்த மிகப்பெரிய காட்சியை உஸ்தாத் அவர்கள் ரசிக்கக்கூடிய பாக்கியத்தை, அதை பார்த்து நாங்கள் ரசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் கொடுத்தருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம்முடைய அனைத்து துவாக்களையும் சஹாபாக்களுடைய தியாகத்தின் பொருட்டாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஷஃபாத்தின் பொருட்டாலும் அல்லாஹ்வுடைய மேலான கருணையின் பொருட்டாலும் அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வானாக என்ற துவாவோடு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.